வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் சந்தியா மைசூர்ல இருந்து எழுதியிருக்காங்க. பூஷண்ஜி ஐயா அவர்களே, எனக்கு தாங்கள் பெயர் மாற்றி தந்த பிறகு திருமணம் நிச்சயமாகி உள்ளது, மிக்க நன்றி அப்படின்னு நன்றி தெரிவித்து கடிதம் எழுதியிருக்காங்க.
வாழ்த்துக்கள். அன்னைக்கு சேர வேண்டிய நன்றி அது.
அடுத்த கடிதம் ராமன் மும்பையில இருந்து எழுதியிருக்காங்க. பூஷண்ஜி ஐயா அவர்களே, லக்னத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ புதன் தனியாக இருந்தால் திருமண வாழ்க்கை பாதிப்படையுமா அப்படின்னு கேட்டு எழுதியிருக்காங்க.
கண்டிப்பாக. எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பொதுவாக வந்து இந்த புதன் வந்து பெரும்பாலும் வந்து இவங்க என்ன செய்கிறாங்க, நிறைய பேர்னா லக்னத்தில் ராகு, 7ல் கேது, லக்னத்தில் கேது, 7ல் ராகு, 2ல் ராகு கேது, இது போல் இருந்தால் மட்டும்தான் அதை பார்த்து பயப்படுறாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் புதன் குரு அதுவே வந்து திருமண வாழ்க்கை நிறையா கெடுக்கிறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பார்த்திங்கன்னா லக்னத்தில் தனியாக வந்து குரு இருந்தாலோ அல்லது லக்னத்தில் தனியாக புதன் இருந்தாலோ, 7ஆம் இடத்துல தனியாக குரு இருந்தாலோ, 7ஆம் இடத்துல தனியாக புதன் இருந்தாலோ கூட திருமண வாழ்க்கையை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறையா ஜாதகர்களை பார்த்துருக்கேன், லக்னத்தில் தனியாக புதன் இருந்தாவே டைவர்ஸ் வரையிலும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பெரும்பாலும் அந்த லக்னத்தில் புதன் இருக்கும்போது என்னாகும், ஆட்டோமேட்டிக்காக 2ல் சூரியன் இருக்கும் பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை 12ல் வந்து சூரியன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோல் ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுபோல் இருந்ததுன்னு சொன்னால் அந்த மாதிரி சூரியன் புதன் வந்து பக்கத்தில் இருக்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அது ரெண்டும் இயல்பே நியர்பை தான் போயிட்டுருக்கும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து புதன் லக்னத்தில் தனியாக இருக்கும்போது 7 குடையவன் கெட்டாலோ இல்லை 2 குடையவன் கெட்டாலோ சுக்கிரன் கெட்டாலோ மேக்ஸிமம் டைவர்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது பார்த்திங்கன்னா. ஸோ அதனால் வந்து அது போல் இருந்ததுன்னா அருகில் உள்ள ஜோதிடர்களிடம் காமிச்சு வந்து அதை பற்றி என்ன அதுக்கான பரிகாரம் என்ன, என்ன செய்யலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா திருமணத்தில் பிரச்சனைனா உடனே பரிகாரம் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, உடனே காளஹஸ்தி போகணும், அப்புறம் திருநாகேஸ்வரம் போகணும், திருவிடந்தை பெருமாள் கோயில் போகணும், திருமணஞ்சேரி போகணும், இதை மட்டும் எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் தப்பு இல்லை, கண்டிப்பாக போகலாம், கண்டிப்பாக வழிபடலாம். அதுபோக நிறைய parigarangal இருக்குது இந்த திருமண வாழ்க்கைக்காக. முறையாக நம்ம பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் தொடர்ந்து விளக்கேற்றுறது, துர்க்கையை வழிபடுறது, தொடர்ந்து பல முறை வழிபடும் போது அந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தியாகும். ஆனால் வந்து எப்போவுமே வந்து இது போல் கிரகநிலைகள் வந்து 7ஆம் இடத்துலோ 2ஆம் இடத்துலோ தவறாக இருந்ததுன்னு சொன்னால் அவர்கள் வந்து பெரும்பாலும் தொடர் வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கிறது. அப்புறம் பிரயோக parigarangal நிறையா இருக்குது பார்த்திங்கன்னா. இந்த பிரயோக பரிகாரங்கள்ங்கிறது என்ன, முறையான மூலிகைகளை பயன்படுத்தி, அது நிறையா பேருக்கு தெரியும், கேட்டால் சொல்லுவாங்க. முறையான மூலிகைகளை பயன்படுத்தி அது எந்திர பிரயோக முறையில் செஞ்சு அதுக்கு நிவர்த்தி செய்யும் பொழுது அந்த திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறையும். இப்போ பாருங்கள், ஒரு அம்மா சண்டை போட்டே இருக்காங்க, parigarangal செஞ்சதுக்கப்புறம் சொல்கிறாங்க, முன்னாடியெல்லாம் டெய்லி சண்டை வரும் சார், இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தான் சார் 2 பேருக்கு சண்டையே வருது, குறைஞ்சிருக்கு சார், பரவாயில்ல. 7 நாள் போடுற சண்டை ஒரு நாளாக குறைஞ்சாவே நம்ம வந்து வெற்றி படிகளில் ஏற தொடங்கிட்டோம்னு அர்த்தம். அந்த அப்புறம் 30 நாளில் ஒரு 2 நாள் 3 நாள் சண்டை வந்தால் நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் குறைஞ்ச மாதிரி தான். ஸோ அதனால் வந்து திருமண வாழ்க்கையில் புதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்குது. சரியான நபர்களை சரியான நேரத்தில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும்.
நம்மளுடைய நேயர்களுக்கு நீங்க என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
தீரா கடன் தீர, அதாவது சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கடன் வாங்கி இன்னொரு இடத்துல கொடுப்பாங்க, திருப்பி அந்த கடனை வாங்கி அங்கே கொடுப்பாங்க. தீரா கடனாக இருக்கும். அந்த தீரா கடன் தீர்றதுக்கு என்ன செய்யணும்னா, தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு காராம்பசு, வெள்ளை பசு, அந்த காராம்பசுவை குளிப்பாட்ட சொல்லி அதற்கு தேவையான தீவனங்களை வாங்கி கொடுக்கணும். அந்த தீவனங்களோடு தேங்காய் துண்டு, திராட்சை, ஆரஞ்சு, கொய்யா போன்ற பேரிச்சை போன்ற தேன் இவைகளையெல்லாம் கலந்து அதுக்கு சாப்பிட்றதுக்கு தீவனத்தோடு சேர்ந்து பலமுறை இது போல் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இந்த காராம்பசு கொடுத்து காராம்பசு வழிபட்டு வந்தால் இவர்களுடைய விரைவில் இவருடைய தீரா கடன் தீர்ந்து மிக சந்தோஷமான முறையில் அவருடைய வாழ்க்கை அமையும்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.